வணக்கம், நான் அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றத்திலிருந்து பேசுகிறேங்க. அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றத்துக்கு பேசுகிறேன். இங்கே அனைத்துக்கும், அதாவது நாடக கம்பெனி நாடகக்காரர்களுக்கு அனைத்தும் வாடகைக்கு தரப்படும், தச்சும் தரோம். பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸுங்களும் வாடகைக்கு விடப்படும். சினிமாவுக்கு நாங்கள் அனைத்து ஷூட்டிங்க்கெல்லாம் வாடகை விடுறோம். பாரம்பரியமாக நாங்கள் இது நடத்திட்டு வரோம். அதாவது மூணாவது தலைமுறையாக இது நடத்திட்டு வரோம் நாங்கள். இங்கே அரக்கோணத்தில் சுவால்பேட்டில் இருந்தால் ஆஞ்சநேயர் நாடகம் பண்ணுறோம். ஆனால் அனைத்தையும் சிறப்பு முறையிலே தச்சு தரோம். நாடகக்காரருக்கு ஏன்னா விக்கு வேணுமா, இல்லை சீனு வேணுமா, இல்லை நாடக துணிகள் வேண்டுமா, அனைத்துமே பெண் வேடம் ஆண் வேடம் அனைத்துக்கும் இங்கே த புதுமையாக தச்சும் தரோம். சொன்னால் நீங்கள் துணி துணி எடுத்து கொடுத்தா நாங்களே தச்சும் தரோம். படிக்கும் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உடைகளும் இங்கே தயார் பண்ணி தரோம். வாடகைக்கும் விடுறோம், சொந்தமாகவும் தரோம். இங்கே வாங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் நேரடியாக அணுகலாம்.
ஓகே, நீ போடுறதுனா போடு, போட போடு.